வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கிறீங்களா? அப்போ உங்கள் ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சர்க்கரை நோய் என்பது ஒரு நாள்பட்ட நோய். இந்த நோயில் இந்தியாவில் சுமார் எழுபத்தி ஏழு மில்லியனுக்கு அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சர்க்கரை நோய் உடலால் போதுமான அளவு இன்சுலின் உற்பத்தி செய்யப்படாத போது அல்லது இன்சுலினை சரியாக பயன்படுத்த முடியாத போது ஏற்படுது. இப்படி இன்சுலின் பிரச்சனை சந்திக்கும் போது இது இரத்த சர்க்கரை அளவை அதிகரித்து பல தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனைகளை வழிவகுக்குது. சர்க்கரை பிரச்சனையை ஹைப்பர் கிளைசீமியா என்று சொல்லுவாங்க. இந்த நிலையில ரத்தத்துல சர்க்கரையின் அளவு அதிகமாகவும் இன்சுலின் குறைவாகவும் இருக்கும். ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவு அதிகமாக இருக்கும்போது அது சிறுநீரகத்துல சேதத்தை ஏற்படுத்துறது முதல்ல இதயத்தை பாதிப்பை ஏற்படுத்துகிற வரைக்கும் பல மோசமான பாதிப்பை ஏற்படுத்துது. ஆனால் இன்னும் நிறைய பேர் முற்றிய நிலையில தான் உங்களுக்கு தங்களுக்கு சர்க்கரை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒருவரோட ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாக இருந்தால் அது ஒரு சில எச்சரிக்கை அறிகுறிகளை வெளிக்காட்டும். அப்போ ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாக இருந்தால் எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடிக்கடி சிறுநீர் கழிப்பது. ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா சிறுநீரகத்தினோட செயல்பாடு அதிகரித்து ரத்தத்தில் இருக்கிற அதிகப்படியான சர்க்கரையை வடிகட்டுறதுக்கும் உறிஞ்சுவதற்கு சிறுநீரகங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இதன் விளைவாக தான் அதிகமாக சிறுநீரை கழிக்க வேண்டியிருக்கு. குறிப்பாக இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழ வேண்டியிருக்கும். தாகம். அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுனால அதன் விளைவாக நம்மளுடைய உடலில் நீர் இழப்பு ஏற்படும். இதனால் அதிகமாக தாகம் எடுக்கும். எனவே வழக்கத்துக்கு மாறா இப்படி ஒருவருக்கு அதிகமாக தாகம் எடுத்துச்சுன்னா உங்களுடைய ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். மிகுந்த உடல் சோர்வு. நீங்க அளவுக்கு அதிகமாக உடல் சோர்வை சந்திக்கிறீங்களா? அப்படின்னா உங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏனெனில் உடலானது ஆற்றலுக்காக குளுக்கோஸை திறன்பட பயன்படுத்த முடியாத போது மிகுந்த உடல் சோர்வை சந்திக்க நேரிடும். இது நல்ல தூக்கத்தை முடியாமலும் தடுக்கும். இப்படி தூக்கத்தை பெற முடியாத போது உடல் மிகவும் அசதியாக இருக்கும். மங்கலான பார்வை. உங்க பார்வை வர வர மங்கலாகி கொண்டே இருக்குதா? அப்படின்னா ரத்தத்துல சர்க்கரை அதிகமா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். எப்போது ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமா இருக்கோ அப்போது கண்களில் உள்ள ரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டு வீக்கம் மற்றும் பார்வை வந்து மங்கலுக்கு வழிவகுக்கும். கவனிக்காம அப்படியே விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீரிழிவு, ரெட்டினோபதி போன்ற தீவிரமான கண் பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும்.
காயங்கள் மெதுவாக குணமாவது. உங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டு அந்த காயங்கள் விரைவில் குணமாகாம இழுத்துக்கிட்டே இருக்கா அப்படின்னா ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சர்க்கரை அதிகமாக இருக்கும்போது இது ரத்த ஓட்டத்தை பாதிச்சு காயம் குணமாவதை தடுக்குது. அதிக பசி. எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் பசி எடுத்தவாறே இருக்கா? அப்போ ரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கு. அப்ப இந்த சர்க்கரையை ஈடு செய்ய உடல் முயற்சித்து செல்களுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்காம மிகுந்த பசியை தூண்டும். எனவே அதிக பசி எடுத்தா அதை லேசாக எடுத்துக்கொள்ளாதீங்க. கை கால்களில் கூச்சம். நீண்ட நாட்களா ரத்தத்துல வந்து சர்க்கரையோட அளவு அதிகமா இருந்தா அது நரம்புகளை சேதப்படுத்தி கால் மற்றும் கைகளில் கூச்ச உணர்வு, எரிச்சல் இது எல்லாத்தையும் உண்டு பண்ணிரும். அதனால இப்படியான பிரச்சனைகளை அதிகமாக சந்திச்சிருந்தீங்கன்னா அது சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.